எந்த தெய்வம் தான் ஐயா. ரெண்டு பேருக்கு நடா நீ இந்த தம்பு ரெண்டு ரெண்டு வேற ஐயா. ஐம்பது ஐம்பது ரெண்டு வயது, நாற்பத்தாறு வயது ஐயா.
யோசிக்காங்க. எப்போ எத்தனாமா நடந்தது?
அவன் தொண்ணூற்றஞ்சு, அவர் தொண்ணூற்றி ஒன்பது நடந்தது ஐயா.
எங்கே எங்கே நடந்தது?
நாங்கள் உண்டு நாடி அப்பா இந்த தெய்வங்களை நான் உங்களை பார்க்கணும்னு நான் எத்தனை தடவை போனேன்.
இருங்க, அதில் அதில் இருங்க.
கவிதை உங்களை பார்த்தவன். ஆ
சரி, ஒன்றும் யோசிக்காங்கம்மா.
நான் யோசிக்கிறேன். எனக்கு பொருள் வேண்டாம் ஐயா. உங்கள் ரெண்டு பேரும் பார்த்தே காணும் தங்கச்சி.
சரிம்மா, வாரம் நான் இன்னொரு நாளைக்கு வந்து சந்திக்கிறேன்னா. சரி சரி. ஆனால் பிடிச்ச நாங்கள் எல்லாம் சந்தோஷப்படுறோம். ஆனால் உங்களுக்கு தான் இந்த வெளியே யோசிக்காங்க.
நாடு கிடைச்சா நாங்கள் சந்தோஷம் பெருமை ஐயா. ராமன் ஜானா பார்த்து கொண்டிருப்பேன் ஐயா. ஆ எந்த கடவுள் வா அம்மா பார்த்துட்டு போயிருக்கா.
கூப்பிட்டு
பெரிய ஃபேனா தெரியும்.
ஆ ஆ இந்த கடவுள்
உங்களை தான் ஓட்டு போட்டு வாங்க தெரியும்.
அம்மா எப்படி என்ன இருக்கிற?
இந்த உள்ளே பார்த்தா கடவுள்
சரி, இந்தா.
இந்த தங்கச்சி அம்மா
அப்பா அம்மாக்கே தெரியுது எல்லாரையும்.
நான் உங்களை நல்லா பார்த்து கொண்டு
நன்றி அம்மா, நன்றி. இந்த இது பிடிக்கணும்.
அவ எங்கடா மாதிரி எல்லாம் பாக்குறான்.
ஐயா பா எந்த வீட்டுக்கா வந்து பாரு ஐயா.
ஓ
அதான் நான் உங்களை ரெண்டு பேரும் கூட ரெண்டு பேரும் அதை காட்ட போகிறேன். என்ன வந்து பாருங்க முடியல. கூப்பிடாம வந்து அம்மா பேரு அம்மா வேலை நாள் இல்லையா ஐயா. நான் உங்களை பார்த்து ரெண்டு பேரையும் பார்க்கணும் தான் திரும்ப இந்த பிள்ளைகளை போட
அப்ப அவளை பிடிக்கும் பிடிக்கும்.
பிடிக்கும் நல்லா பிடிக்கும் ரெண்டு பேரும்.
இடம் கொடுங்க அம்மா, இடம் கொடுங்க.
கவுசல்யாவும் அர்ச்சனாமண்டா காணும். ராமன் ஜானா பார்த்து கொண்டிருப்பேன் ஐயா. ஆ எந்த கடவுள் வா அம்மா பார்த்துட்டு போயிருக்கா. உங்கள் ரெண்டு பேரும் கண்டா இந்த புள்ளைகளை பார்த்த மாதிரி கிடக்கடா. அதானே பார்க்காம போயிடாது. அர்ச்சனா முதல் பார்க்கணும் இந்த குடும்பத்தை. வா வாயா ஏட்டம்மா
அம்மா இத்தனை ஜெனரேஷன்
இந்த ரெண்டு பேரும் மேலடா முதல்
யாரும் மாவில.
ரெண்டு பேரும் மேலடா. எனக்கு போற வேண்டாமடா. அர்ச்சனா வந்து பார்த்தா காணும் என்ன எங்கே அவன் அர்ச்சனா அங்கே எந்த தெய்வம் தான் ஐயா. ரெண்டு பேருக்கு நடா நீ இந்த தம்பு ரெண்டு ரெண்டு வேற ஐயா. ஐம்பது ஐம்பது ரெண்டு வயது, நாற்பத்தாறு வயது ஐயா.
யோசிக்காங்க. எப்போ எத்தனாமா நடந்தது?
அவன் தொண்ணூற்றஞ்சு, அவர் தொண்ணூற்றி ஒன்பது நடந்தது ஐயா.
எங்கே எங்கே நடந்தது?
நாங்கள் உண்டு உண்டு திருவோணம் ஐயா.
இருங்க, அதில் அதில் இருங்க கொஞ்சம். ஆ, அம்மா உங்க அப்பா அப்பா அங்கே.
அப்பாக்கே ஐயா உண்டு தான் மூணு பிள்ளை பிள்ளைக்கு மகன் இந்த பிள்ளைகள் இருக்க மாட்டேன்.
ஆ சரி சரி சரி. நீங்கள் மட்டும் அப்போ இங்கே இருக்கிறீங்க?
நான் மகனாக அந்த வீட்டுக்காரன் இந்த படக்க இடம் போய் பார்த்துட்டு கடன் மகன் என் மகனுக்கு ஐயா.
ஆ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ. இப்போ இந்த வீடு யார்ட்ட இது? மகன் வீடு.
ஓ மகன் மகன் ஒரு மகன் நான் இருக்கா அங்கே போட்டால்
மகன் இந்த ஆ தொண்ணூற்றி அஞ்சு என்ன?
ஓ அவர் தொண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ஆனாராவு கண்டை.
ஆனால் பிடிச்ச நாங்கள் எல்லாம் சந்தோஷப்படுறோம். ஆனால் உங்களுக்கு தான் இந்த வெளியே என்ன யோசிக்காங்க.
நாடு கிடைச்சா நாங்கள் சந்தோஷம் பெருமையா நாடு. ஆ அப்பா இந்த தெய்வங்களை நான் உங்களை பார்க்கணும்னு நான் எத்தனை தடவை போகணும் கவிதை உங்களை பார்த்தேன். ஆ
சரி, ஒன்றும் யோசிக்காங்கம்மா.
நான் யோசிக்கிறேன், நான் பொருள் வேண்டாம். உங்க ரெண்டு பேரும் பார்த்தே நான் தங்கச்சி.
சரிம்மா, வாரம் நான் இன்னொரு நாளைக்கு வந்து சந்திக்கிறேன்னா. சரி சரி.
உங்க ரெண்டு பேரும் பார்க்கறது இந்த குட்டியை பார்க்கணும்.
இல்லை, எல்லாரும் கேட்பினமே பாராளுமன்றத்துலையும் போய் தலைவரை பற்றி காய்க்கிறேன்.
ஓ தெரியும் வேறு.
ஓ, அப்போ எனக்கு அது சொல்ல தெரியல. ஏனென்றால் சில பேர் சொல்லணும் அங்கே போய் இனி அனுர அனுர அரசாங்கத்தோட சேர்ந்து மக்களுக்கு நன்மையில எடுத்து கொடுக்கணுமெண்டு அப்படி கதைக்கிறார்களுக்கு அந்த வேலை தெரியாதும்மா.
ஓ ஓ ம் ஓ எனக்கு தான் தெரியும்.
உங்களுக்கு தான் அந்த வேலை தெரியும்.
நீங்கள் அங்கே பேச்சு கொள்ளைக்க நான்
சில பேர் என்ன நீங்கள் இப்போ ஏன் திருப்பியும் தலைவரை பற்றினா அங்கே பாராளுமன்றத்திலேயே போய் சொன்னான் தலைவர் என்ற கடவுள் விரும்பு உங்களை விரும்பியோ விரும்பலையோ கடவுள் தான் என்னதான் செய்யணும் சிங்களத்துலையும் சொன்னான்.
ம் வட வட ம் ஓ
அப்போ கணவர் வந்து சண்டை பிடிச்சவர் என்னோட. இப்போ சிங்களாக்களே ஒத்துக்கொள்ளினோம் அது அவைன்ற விருப்பம், அவை யாரை கும்பிடுறேன்.
ஓ
மாவீரர்களை கும்பிடுறது கும்பிடாதது எங்கண்ட விருப்பம்.
அதுங்களுக்கு
ஓ, அது யாரும் மறக்கலாமா. எங்கண்ட பிள்ளைகள் நாங்கள் இப்போவே ஏற்றுக்கொண்ட கடைசியாக ஒரு மீட்டிங் ஒன்று நடந்தது. அதில் சிங்களத்தில் நான் சொன்னேன், உங்களுக்கு பொ பொறுத்த வரைக்கும் நாங்கள் ரஸ்தவாதி என்ற அதாவது தீவிரவாதிகள். எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களோட அண்ணா அம்மா அக்கா தான் அங்கே மோசம் போனாங்க. அப்போ அதில் நீங்கள் என்ன தீவிரவாதிகள் தான் நினைக்க போறீங்கன்னா நினச்சிட்டு போங்க. அதான் நான் கார் கட்டி மாடுதாவது தானே.
அதான்
ஆனால் எங்கள்ட மனசுல இப்பவே நல்லா வணங்கி கொண்டு நம்ம அம்மா அவைக்கு ஓ இல்லை அது அவைட்ட மொழியிலே சொல்ல அவைக்கு அது விளங்கும்.
என்ன முழங்க என்ன என்ன முழங்க போகும்
எங்களை அரசியல்வாதிகள் போய் சொல்றதும் இல்லை. இப்போ சில பேர் சொல்லி நம்ம சில வெளிநாட்டுக்காரர் சொல்லணும், தம்பி இப்ப நீ பழைய கதையை விட்டு போட்டு ஓ நீங்கள் இனி அனுர அரசாங்கத்தோட சேர்ந்து செய்யுங்க.
புதுசாக
நான் சொல்லி போட்டேன், இல்லை தலைவர் தலைவர் தான், நாற்பத்தி நாலாயிரம் பேர் நாற்பத்தி நாலாயிரம் பேர். நானும் அங்கே போய் நின்று கொண்டு அங்கண்ட பக்கத்துக்கு இங்கே பக்கத்துக்கு இந்த பதினஞ்சு வருஷம் மாதிரி ஆடினா தமிழருக்கு கிடக்கிற கடைசி நம்பிக்கையும் இல்லாமல் போயிடும்.
ம் இல்லை போகிறோம்.
இந்த நான் அதை தெளிவாக சொல்லிக்கிறேன். எங்கள் வீட்டில் நாலு அண்ணன் மாதிரி இருக்கணும், நாலு அண்ணன் மாதிரி சொல்லுவீங்கன்னா தம்பி உதவி விட்டு போட்டு நீங்கள் நீ வடிவான பொலிட்டிக்ஸை செய்து சனத்துக்கு உதவி செய்ய முடியும். சனத்துக்கு உதவி செய்யறதுக்கு வேற மூளை இருக்கணும்மா. இது எங்க இதயத்துல இருக்கு. அதை நீங்க குத்தி கத்தியால குத்தி பிளந்தாலும் உங்களால மாத்திடலாம்.
எங்கட
சரி, நன்றி அம்மாவா. சரி, எனக்கு எங்க அம்மா பார்த்த மாதிரி கிடக்கு, ரொம்ப சந்தோஷம். நன்றி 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 நன்றி.
நீங்கள் பேர் பார்த்தா காணுவேன்.
அந்த அதே இல்லை, நான் சில நேரம் ஜோதிக்கு நான் எங்க அவன் ஜே கே ஜே கே எங்க ஜே கே
உங்களே தண்ணீரும் பார்த்தா நான் அதையும் பார்த்தேன். இங்கே யாரையா
இவர் ஒரு நாள் என்னோட மறைச்சவர் ஜிவாரியா.
அதுதான்.
இவர் இவர் மறைச்சு என்னோட யூடியூப்ல வீடியோ எடுத்தவர். ஆணையரோட நீங்க என்ன கேக்குறீங்கன்னு என்ன சொன்னா உனக்கு ஆணையர் ஆணையரோட சொல்லு.
ம்
இந்த வெயிலுக்கு இல்ல மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு எங்கண்ட ஒரே ஒவ்வொரு சகோதரமும் இதுல ஒரு வெடி இதுல ஒரு வெடி இதுல ஒரு வெடியோட ரத்தம் போக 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 கண்ணை மூடி இருப்பாங்க.
ஓ ஓ
நான் ஞாபகம் இருக்கு உனக்கு, அந்த வீடியோ எடுத்து போயிடணும், உனக்கு ஞாபகம் இல்லை.
எனக்கு ஆனவரா போய் கேட்க நான் திரும்பி பார்க்குறேன்.
ஓ
அந்த பிச்சைவழிக்கு அந்த காடைங்க பூனேரி காடு அங்கே இந்த மாடு
ஓ ஆமாம் ஓ ஆமாம் ஆ ரைட். அப்போ மெத்தாக்களுக்கு எல்லாருக்கும் அது இனி ஆனவர் அடிபாடு வந்துட்டேன் மாமண்டு.
ஓ
அதுல அங்க நின்று அதுல ரத்தம் ஓட ஓட ஒருத்தன் கண்ணை மூடி இருப்பானல்லோ, அது என்றைக்காவது ஒரு நாளைக்கு எங்களுக்கு யாராவது ஒரு செய்யணும்.
ஓ அந்த ரத்தம் உறைஞ்சி எல்லா இடம் பழகி
என் பிடிச்சு கத்துன சிங்களவருக்கு கிளியரா சொன்னான். சுரண்டா இதுலையும் இதுலையும் சூடு தலைவரை தெய்வம் என்று சொன்னதுக்காண்டி நான் இங்கே தலைவரை பற்றி கதைச்சு போட்டு போய் அங்கே போய் மாறி கதைக்கிறாள் நான் இல்லை. அங்க தனி சிங்களத்துல மைக்கை பிடிச்சு சொன்னான், நீங்க என்னதான் செய்தாலும் தலைவர் தெய்வம் தெய்வம் தான்.
சரி, நான் பார்க்கணும்.
அதம்மா அதை ஏற்றுக்கொள்ள தொடங்கிட்டோமாவே. ஆனா அதை ஏற்றுக்கொள்ள எங்க தமிழாக்களுக்கு கஷ்டமா கிடக்குது. எங்களோட தமிழாக்கள்ல கொஞ்சம் பேர் இருக்கணுமே, அவைக்கு கஷ்டமா கிடக்குது தலைவரை பற்றி நாங்கள் திருப்பி கதைக்கிறது. ஆனா சிங்களவன் ஏற்றுக்கொள்ள தொடங்கிட்டான். அது அவங்கண்ட விருப்பம், நாங்கள் தலையிடக்கூடாது. சிங்கள மீடியாக்கள்ல வீடியோக்கள் எல்லாம் கிடக்கு, உங்களுக்கு விளங்க தெரியாது. அது அவேண்ட விருப்பம். அவை யாரை கும்பிடுறது, எந்த கடவுளை கும்பிடுறது அவேண்ட விருப்பம் என்று. உங்களோட புள்ளி எல்லாம் உங்களுக்கு கடவுள் தான். எந்த உயிர்ல உட உடம்புல உயிர் இருக்கும் வரைக்கும் கதை மாறாது.
கடவுள் தான் எங்களுக்கு தெய்வம் தானே இப்போ.
அதான் நான். நன்றி அம்மா. சரி, ஓகே ஓகே, நன்றி அம்மாவா.
நன்றி நன்றி.
Okay okay okay.
ரெண்டு கொடுத்தா
எங்களால் முடிஞ்ச ஏதோ தந்திருக்குது. ஒரு கொஞ்ச நாளும் பொறுமை, நாங்கள் இல்லை பெர்மனண்டாக எல்லாத்தையும் மாற்றி விடலாம், வேலையெல்லாம் தந்து. சரி, இப்போதைக்கு எங்களால் செய்ய முடிஞ்சதை செய்திருக்கணும். நானும் தெரியல, எல்லாம் மூணு அந்த டீச்சர் போட்டுருக்கபடி எல்லாரும் மாற்றி இருந்தது. ஆனால் சரி, ஓகே
குடி தண்ணி தான் பிரச்சனை எங்களுக்கு. மழை காலத்துல தண்ணி கொண்டு வர சரியான சிரமமா பிள்ளைகளுக்கு சொன்னோம், இந்த மழையில வெளியால ஐயப்பன் வச்சு எடுத்து கொடுக்கலாம் தண்ணிகள்.
வந்து வேணும். நாங்கள் இதுக்காண்டி இல்லை வந்து
எங்களுக்கு தண்ணி ஒழுங்கு செய்து தருவோம்.
வேற ஒன்றும் இல்லை.
பிரச்சனை மக்கள் தண்ணி
ஐயோ, எனக்கு தண்ணி தண்ணி தான் ஐயோ, நான் நல்லா மாட்டேன்.
ஏன் கிணறு கிணத்து தானே நல்லா இல்லையோ?
இல்லை,
ஆ
இதுக்கு முதலமா யாரும் வேற அரசியல்வாதி யாரும் வந்து உங்களுக்கு உங்களுக்கு உதவி எதுவும் செய்யறதுக்கு அப்படி ஒரு தரம் இல்லையா?
ஒரு தரம் வரும்.
சரி, நாங்கள் ஒரு கொஞ்ச காலம் போய் ஏதாவது செய்வோமா? ரோட்டில் பாதி கிளினிக்கில் போடுறீங்களோ? டயபெட்டிக் வரதும் இல்லையா? அப்போ அது மாத்திரை பயப்பட தேவையில்லையா? அந்த தண்ணிக்கு நினைக்காம கொஞ்சம் வச்சிருந்தீங்கன்னா தண்ணி வரும்.
எங்களுக்கு குண்டியில இருந்து கால் மட்டும் வீல இருந்து சூப்பராக நடக்க மாட்டேன். நான் துள்ளி துள்ளி உழைச்சாள்
சரி, என்ன இதை வயசு போ எல்லாம் வெறும் தானே போகிறோங்க. ஹாஸ்பிட்டலில் போங்க. சார்ஜரி ஹாஸ்பிட்டல் என்ன சொல்லுது?
அது
அந்த கிளினிக் போறேன் நான்.
எப்படி இருக்கு இப்போ?
இப்போ நீங்கள் வந்த அப்புறம் சரியா இருக்கு. இப்போ சரியா நடக்குது.
ஆ, இப்போ நல்லா இருந்தால் சந்தோஷம். டாக்டர் வாழை கண்டு சேர்ந்து காய்ச்சினா நான் இப்போ சொல்லிச்சுன்னா டாக்டர் மாதிரி விட்டுட்டு போயிடுவாங்க.
ஓ,
அங்கே இல்லை, அங்கே வேறு ஏதோ பிரச்சனை நடக்குதாக்கும் பார்ப்பேன்.
ஆக்கின ஓடி போச்சேன்.
மர மருந்து கட்ட போனா மருந்து கட்டினேன் இல்லையா, பாட்டு போனேன், பாட்டு கொண்டு போனா சொல்லினேன்
நாங்கள்
உங்கள் ஆஸ்பத்திரிக்கு உங்கள் அந்த பிள்ளைக்கு ஆஸ்பத்திரி இப்போ உங்கள் கட்ட வேண்டாம் வந்து யாழ்ப்பாணம் கொண்டு வச்சுட்டு தான் இப்போ அண்டைக்கும் கொண்டு போகணும்.
பெரிய இண்டே போச்சு, இண்டே காலமா போனான் பிள்ளைக்கு மருந்து கட்டு யாழ்ப்பாணம் கொண்டு
கொண்டோட்ட நாள் யாழ்ப்பாணம்.
ஒன்று விட்டனாலும் யாழ்ப்பாணம் போட்டு மருந்து கட்டுறதுக்கோ
ஓ, யாழ்ப்பாணம் போகணும். ஓ, உங்கள் கட்ட உங்கள் கட்டு கட்டி சரியாக கட்டினேன்
இண்டே சார்ஜரி போனான் கட்டுறதான் சார்ஜரிண்டே போனான்.
சரி, அப்படி செய்ய மாட்டோமே.
நான் காலம்பு கேட்டு கொண்டு தான் யாழ்ப்பாணம் போனேன்.
பொண்ணுங்க மருந்து கட்ட மாட்டேன்னு சொன்னவையோ?
ஓ, அங்க அந்த கட்டுற எடுத்த பாட்டு போக சொல்லிச்சுன்னா டாக்டர் பார்த்து கட்டணும்.
எங்கே சொன்னவே?
அவ தோட்ட வேலை செய்யறவா, பிள்ளைய கொண்டு வந்து வயிறு இல்லை அண்ணாட்ட கொடுத்துட்டு இப்ப
யாழ்ப்பாணம்.
இல்லை, இப்போ எனக்கு அது சம்மந்தமாக ஒன்று சொல்லல.
வயிறு
வள கொண்டு இருக்கிறபடியா முடியட்டும் வழக்கு என்ன முடியட்டும் பார்ப்போம்.
ஓ, கதைக்கு சரி
சரியம்மா, வாரம்மா, போயிட்டா.
சரி சரி.
Okay okay.
இந்த சேத்துக்குள்ள ரங்க விடக்கூடாம தண்ணியெல்லாம் வத்தினா பிறகுதான் திருப்பி இந்த சேத்துக்குள்ள இருக்க அந்த மிச்ச தண்ணியெல்லாம் தான் விரதங்கள் வரும். ஆ, இது ரெண்டு பேருமே. ஆ, ரைட். கொடுங்க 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 கொடுங்கம்மா கொடுங்க.
நீங்களும் கதைங்க பாதை.
ஆ பாப்போம் பாப்போம் பாருங்க வரோம்.
தரிசா பண்ணுங்க.
என்ன நீங்கள் பண்ணுங்கம்மா, நீங்கள்
படிக்குதா? மூக்கு மூக்கு போட்டு ஃபேஸ்புக்கில் போட்டுங்க.
நீங்கள் மட்டுமே இருக்கிறீங்க. கொஞ்சம் மட்டும் கொடுங்க. நீங்கள் எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
அதே அந்த மிஸ்டர் ஜப்னீஸ் ஏதோ மீம்ஸ்லையும் பார்த்தேன் நான் உங்களோட அந்த சிங்கிலீஷ்.
படிக்கிறாரு, ஸ்கூலுக்கு போகிறாரு. நான் உங்களுக்கு வேலை போட்டு தரலாம். இப்போ ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் கழிச்சு வேலை ஒன்று போட்டு தரலாமா? அந்த இதுக்கு பொருளாதார மத்திய நிலையம் ஒன்று கட்டி வச்சிருக்கிறோம். அதை எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணி பார்ப்போம். நீங்கள் எனக்கு மட்டும் சாவச்சேரி மட்டும் தானே எனக்கு போட்டிருக்கணும். அப்போ மற்ற இடங்களில் வந்து என்பிபி தானே போட்டிருக்கிறாங்க.
ஓ போட்டிருக்கணும்.
அப்போ இந்த என்பிபி காரர் நாங்கள் செய்கிற ப்ராஜெக்ட் எல்லாத்தையும் தடுப்பினோம்.
ஓ தடுப்பினோம்.
தடுத்தா பார்ப்போம். தடுக்கிற நேரம் யோசிப்போம். நாங்கள் எடுத்து வைக்கிறோம் பத்து.
இன்னும் வழக்குகளை கூட்டாம குறைச்சி கொண்டு போகணும்.
வழக்குகள் அது
உலக வழக்கு பதினேழு வழக்கு பதினெட்டு வழக்கு இருக்கு.
இல்லை, அதெல்லாம் குறைஞ்சிடும், ஆட்டோமேட்டிக்காக போகும்.
எனி எனி வழக்கு வேணாம். எனி வேணாம்.